இது கல்வி நவீனமயப்படுத்தல் என்பது இதில் அவங்களோட தலைப்பாக அவர்கள் போட்டிருக்கிறார்கள். ரைட், கல்வி நவீனமயமாக்கல் என்ற தலைப்பை அதில் போட்டிருக்கிறார்கள். எனவே நாங்கள் அது சம்பந்தமான விளக்கங்களை உங்களுக்கு தாரோம். அதில் அவர்கள் அதிலிருந்து எவ்வாறான கேள்விகள் எடுப்பார்கள் என்பதை நாங்கள் பார்த்து கொள்ள முடியும். ரைட், எனவே கல்வி நவீனமயமாக்கல் என்பது ஒரு வகையில் அது கல்வியினுடைய கல்வி மறுசீரமைப்போடு தொடர்புடைய அம்சங்கள் தான் இந்த கல்வி நவீனமயமாக்கல்லையும் காணப்படும். ரைட், எனவே இது என்னன்னு சொல்லி சொன்னால் உலகில கல்வித்துறையை பொறுத்தவரையில கல்வித்துறையிட மாற்றங்கள் எப்பொழுதும் நடந்து வருகிறது. ரைட், தொடர்ந்து கல்வி மாற்றமடைந்து வருகிற ஒன்றிருப்பதன் காரணமாக உலகளாவிய ரீதியில இந்த கல்வி மாற்றம் என்பது ஒவ்வொரு நாடும் அந்த கல்வி மாற்றத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பது மிக முக்கியமானதாக காணப்படுகிறது. எனவே சர்வதேச ரீதியாக இந்த கல்வியின் மாற்றங்கள் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்பதன யுனெஸ்கோ போன்ற அமைப்பு ஆதரவோடு உலக நாடுகள் மேற்கொள்ளப்படுகிறது. எனவே இந்த கல்வி நவீனமயமாக்கல் என்பது இரண்டு முக்கியமான அடிப்படையில உலகளாவிய ரீதியில மேற்கொள்ளப்படுகிறது. உலகளாவிய ரீதியில இரண்டு முக்கியமான முறையில் ஒன்று, முழு கல்வி முறையிலையும் நவீனமயமாக்கல் கொண்டு வருவது. ரைட், இந்த நவீனமயமாக்கல் மொடரைசேஷன் என்பது, ரைட், அது அதுதான் சில பொழுது இந்த கல்வி மறுசீரமைப்பு என்ற பெயரில் நாடுகள் அறிமுகப்படுத்தப்படுவதும் இந்த நவீனமயமாக்கல் தான். ஒரு நாடு தன்னுடைய கல்வியை மொடரைட் பண்ணாமல், நவீனமயப்படுத்தாமல் அவர்களால தொடர்ந்தும் உலகளாவிய ரீதியில காணப்படுகின்ற சவால்களுக்கு முகம் கொடுக்கத்தக்கவாறு அந்த நாட்டை அவர்களுக்கு கொண்டு செல்ல முடியாது. எனவே ஒவ்வொரு நாடும் தனது நாட்டினுடைய கல்வி திட்டத்தை நவீனமயப்படுத்தலுக்கு உட்படுத்தப்படல் வேண்டும் என்பதுதான் இந்த யுனெஸ்கோவினுடைய கருதுகோளாக காணப்படுகிறது. எனவே நாட்டினுடைய இந்த கல்வி மறுசீரமைப்புகள் இரண்டு முக்கியமான விடயங்களை அடிப்படையாக கொண்டு இடம்பெறலாம். ஒன்று, முழு கல்வி முறைக்குமான நவீனமயப்படுத்தல். ரைட், முழு கல்வி முறை முறைக்குமான நவீனமயப்படுத்தல் என்பது முழு சிஸ்டத்தையுமே அவர்கள் நவீனமயப்படுத்தல். ரைட், அதாவது வளர்ந்தோர் கல்வி, இடைநிலை கல்வி, முறைசார் கல்வி, முறைசாரா கல்வி, எல்லா கல்வி அமைப்புகளும். இரண்டாவது, கல்வி முறைமையில் மட்டுப்படுத்தப்பட்ட விசேட கல்வி நவீனமயமாக்கல். ரைட், சில அம்சங்களுக்கு மாத்திரம். தற்போது இலங்கையிட இப்ப நாங்கள் ஏற்கனவே சொன்னது போன்று ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு கல்வி மறுசீரமைப்பு கொண்டு வரப்பட்டது அல்லது நவீனமயமாக்கல் கலை திட்டத்தை மாத்திரம் உள்ளடக்கியதாக. எனவே இரண்டு வகையில இந்த கல்வி மறுசீரமைப்புகள் பிரிக்கப்பட்டிருக்கிறது. ரைட், இருந்தாலும் அவை ஒன்றோடொன்று தொடர்பு பட்டதாகத்தான் இந்த கலை திட்ட மாற்றப்படுகிறது. ரைட், எனவே இந்த நவீனமயப்படுத்தல் என்பது கல்வியிட அனைத்து அம்சங்களுக்கும் தேவை. கலை திட்டம், சிலபஸ் என்று சொல்வது, இரண்டாவது கற்பித்தல் முறை, டீச்சிங் மெத்தடாலஜி, மதிப்பீட்டு முறைகள் அதாவது பரீட்சை முறை, ரைட், அடுத்தது பாடசாலைகளுடைய செயற்பாடுகள், இவைகள் அனைத்திலையும் இந்த மாற்றங்கள் கொண்டு வரப்பட இருக்கிறது, கொண்டு வரப்பட வேண்டும் என்பது இந்த நவீன நவீனமயப்படுத்தல்ல முக்கியமானது. எனவே நவீனமயமாக்கல் என்பது அந்தந்த தரங்கள்ல இளைய தலைமுறைக்கு ஏற்றவாறு முறைசார் முறை சாரா கல்வித்துறையில மாற்றங்கள், நவீனமயமாக்கல், புதுமைகளுடன் செயற்படுகின்ற புதிய திறன்கள், புதிய அணுகுமுறைகளோடு கல்வியை வள.